Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன் ரீஸ்டாக் பண்ணி ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ரொம்ப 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 அழகான cut work embroidery katan soft silk sarees, premium quality, அவ்வளோ ஹிட்டான ஒரு கலெக்ஷன் இன்னைக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலர் ஷேட்ஸ் எல்லாமே. வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த அழகான சாரியோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பனாரசி மெட்டீரியலில் ரொம்ப அழகான கட்டான் சாஃப்ட் சில்க் சாரி. ரொம்ப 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 பேபி சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சாரி. அண்ட் சாரி பார்க்குறதுக்கே ரொம்ப யூனிக்காக, ரொம்ப அழகாக, ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த சாரியோட ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா அழகான அந்த பார்டர், பேஸ்டல் பார்டருக்கு மேலே உங்களுக்கு அழகான கட் ஒர்க் எம்ப்ராய்டரியில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எம்ப்ராய்டரி எல்லாமே ஹேண்ட்மேட் எம்ப்ராய்டரி. நம்ம யூஸ்வலாக ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்து கட் ஒர்க் எம்ப்ராய்டரி ப்ளவுஸ்ன்னு போடுவோம். ஸோ அதோட ப்ராசஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஈவன் நீங்கள் அந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்கனாலும் அதோட காஸ்ட் ரொம்ப ஹையாக இருக்கும். அதே ஒர்க் உங்களுக்கு சாரி ஃபுல்லாக பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலர்ஸில் இருக்கும். இந்த கேட்டலாகோட ஃபர்ஸ்ட் கலர் ரொம்ப அழகான ஒரு ப்ளூ. இந்த ப்ளூ கலர் பர்டிகுலராக இந்த டைப்பில் செம ஹிட் ஆச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ப்ளூ ஷேடில் சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காப்பர் சாரி யூஸ் பண்ணி உங்களுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி ரொம்ப அழகான ஒரு வீவிங் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட பார்டர் தான் இதோட ஹைலைட்டு. சாரியோட போத் the side உங்களுக்கு அழகான பேஸ்டல் ஷேடில் பார்டர் கொடுத்துட்டு அதுலேயுமே அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி ரொம்ப அழகான ஒரு வீவிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ கீழே அந்த பார்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா hand work embroidery cut work border கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு மாதிரி ரேண்டமான ஒரு கட் ஒர்க் பார்டர் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு ஃப்ளாரல் தீம் மாதிரி உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எங்கேயுமே உங்களுக்கு ஷாப்பில் கூட கிடைக்காது. ரொம்ப யூனிக்கான ஒரு சாரீஸ். எல்லாருமே நம்ம வந்து டைரெக்டாக மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து கொண்டு வந்து செல் பண்ணுறோம். செம்ம சூப்பரான சாரீ. இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் வந்து ஒரு ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் செல் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட ப்ரைஸ் இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் போட்ட price one five double nine. But இன்னைக்கு நான் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நிறைய ரிவ்யூஸ் இருக்குது. உங்களுக்கு ரிவ்யூஸ் வேணும்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த சாரியோட price just for one three double nine, free shipping all over India. சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் இதோட ப்ளவுஸுமே ஹெவியான ஒரு ப்ரொக்கேட் வீவிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு கலர் ஷேடும் ரொம்ப ப்ரிட்டியாக, ரொம்ப அழகாக, ரொம்ப கிளாஸியாக இருக்கும். இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு மார்க்கெட்டில் எங்கேயுமே இந்த சாரீஸ் கிடைக்காது. Just for one three double nine, free shipping all over India. So five colours அவைலபிளாக இருக்கும். ஃபைவ் கலர்ஸுமே சூப்பரான ஒரு கலர் ஷேட்ஸில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங்.